Hello friends, welcome to our channel Kanitham Payam Illai. நாம் Exercise 1.2 பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஃபோர்த்து சம் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? -17/11இலிருந்து -8/44 கழிக்கவும். எதிலிருந்து எதை சப்ராக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நல்லா கேர்ஃபுல்லாக பார்க்கணும். நம்ம வந்து மாற்றி வந்து சப்ராக்ட் பண்ணிடக்கூடாது. அதாவது இப்போ எதுலேருந்து எதை கழிக்க சொல்லியிருக்காங்க? -17/11இல் இருந்து -17/11லேருந்து கழிக்கணும். எதை கழிக்கணும்? -8/44 கழிக்கணும். கொஸ்டினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். -17/11லேருந்து -8/44 கழிக்கணும். ஓகேவா? இப்போது -17/11 இதை அப்படியே வச்சுக்கிறோம். இங்கே ப்ராக்கெட்டுக்கு வெளியில் ஒரு மைனஸ் இருக்குது, உள்ளே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆகும்? மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். அப்போ 8/44. இப்போது டினாமினேட்டில் என்ன இருக்குது? ஒன்றில் 11 இருக்குது, இன்னொன்று 44 இருக்குது. அப்போ எல்சிஎம் எடுக்கணும். 11க்கும் 44க்கும் எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கும்? 4 11s 44. அப்போ எல்சிஎம் என்னது? 44. -17/11. இந்த லெவலில் 4ஆல் நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டரை மல்டிப்ளை பண்ணுறோம். இங்கே இருக்கிற 8/44 அதை அப்படியே வச்சுக்கிறோம். ஏன்னா டினாமினேட்டர் ஆல்ரெடி 44 இருக்குது. ஸோ நம்ம அப்படியே 17ஐ 4ஆல் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? 20, 7 4s 28, balance 2 6, -68, -68/44 plus 8/44. Denominator இருக்க 44 அப்படியே போட்டுக்கிறோம். -68 + 8. டினாமினேட்டர் இருக்க 44 அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ 68லேருந்து 8ஐ சப்ராக்ட் பண்ணணும். ஏன்னா 6 பெரிய நம்பருக்கு முன்னாடி என்ன சிம்பிள் இருக்குது? மைனஸ் சிம்பிள் இருக்குது. ஸோ மைனஸ் இருக்கிறதுனால இப்போ 68லேருந்து 8ஐ சப்ராக்ட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 60, -60/44. இப்போது இதை வந்து நம்ம 2 டேபிளில் நம்ம கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் 2 டேபிளில் கேன்சல் பண்ண போகிறேன். 30 2s are 60. இங்கே 2 2s are 4, 2 2 2s are 4. இப்போ நெக்ஸ்ட்டு திரும்ப 2 டேபிளே சப்ராக்ட் பண்ண கேன்சல் பண்ண என்ன கிடைக்கும்? 15 2s are 30, 11 2s are 22. இப்போ நெக்ஸ்ட்டு வேறு டேபிளில் கேன்சல் பண்ண முடியாது. ஸோ நம்ம அப்படியே எழுதிக்கிறோம். ஆன்சர் என்னது? -15/11. 17/11 இருந்து -8/44 சப்ராக்ட் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கிது? -15/11. இதே மாதிரி மேக்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.